இன்னைக்கு பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபாய்ன்னு ஆட்டினார்ல, அவருக்கும் சரி மற்ற கட்சி தலைவர்களுக்கும் சரி ஒன்ன பதிவு பண்றேன். டாஸ்மாக் மூலமா வருமானம் எவ்வளவு கிடைக்குது அரசுக்கு? ஆண்டு வருமானம் எவ்வளவு? 50,000 கோடி.
50,000 கோடி.
50,000 கோடி. அந்த டாஸ்மாக் மது தயாரிப்புக்கு உண்டான மூலப்பொருள் எது? மொலாசஸ். மொலாசஸ் எதுல இருந்து கிடைக்குது? கரும்புல இருந்து கிடைக்குது. கரும்பை யார் பயிர் பண்றாங்க? விவசாயிகள் பயிர் பண்றாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்க கொடுக்கறாங்க? சர்க்கரை ஆலைகளுக்கு கொடுக்கறாங்க. சர்க்கரை ஆலைகள் எப்படி பணம் கொடுக்கறாங்க? எந்த அடிப்படையில? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை 1966 படி கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு தான் பணம் கொடுக்குறாங்க. உபப்பொருள் என்னென்ன கிடைக்குது? பை ப்ராடக்ட், மொலாசஸ், பகாஸ், பிரஸ்மட்டு, இந்த மூணு கொடுக்குறாங்களா? இல்லை. இவற்றிற்கும் உண்டான தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு தானே அந்த பர்காவா கமிஷன் அரசுக்கு பரிந்துரை பண்ணாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதே, காட்சியில மாற்றம் ஏற்படலையே. பர்காவா இறந்து பல ஆண்டுகள் ஆச்சே, என்ன ஆச்சு அந்த பர்காவா பரிந்துரை? அதான் மத்திய அரசை பார்த்து நான் கேட்கிறோம். ஆனா 50,000 கோடி வருவாய்க்கு உண்டான மூலப்பொருளை விவசாயிகள் இலவசமாக கொடுக்கின்றார்கள் என்பதை எத்தனை கட்சி தலைவர்கள் வாய் திறந்து பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க இந்த உண்மையை? இது 50,000 கோடி முன்கதவு வழியா வரக்கூடிய வருமானம். பின்கதவு வழியா இதே அளவுக்கு 50,000 கோடி வருவாய் வருது. அது யார் கைக்கு போகுது? லிக்கர் லாபி கைக்கு போகுது. அவங்க வலுவா இருக்காங்க, ஆளுமையோட இருக்காங்க. தேர்தல் நேரத்துல கட்சிகளுக்கு பணம் தேவைப்படுது. அந்த லிக்கர் லாபி எடை போட்டு விடை கண்டு ஒவ்வொரு கட்சிக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துட்றாங்க. அந்த பெருந்தொகையை வாங்கி தேர்தல் செலவுக்கு கட்சிகள் பயன்படுத்திக் கொள்கின்றன. ஒரு பகுதியை எங்களுக்கும் கொடுக்குறாங்க. நாங்க தான் கேட்கிறோமே, தேர்தல் வந்தா என் வீட்டுல எவ்வளவு எவ்வளவு கொடுப்ப நீ எனக்குன்னு பேரம் பேசி வாங்கிட்டு தானே வாக்குசாவடிக்கு போறோம். வாங்க போனா வாக்குசாவடிக்கு பலர் போவதே இல்லையே.